இருக்க வேண்டும். இது சர்வாதிகார ஆட்சியினுடைய விளைவு. ஆம், நள்ளிரவிலே அமல்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை, ஒரு அவலத்தினுடைய ஆட்சி, இந்தியாவினுடைய அவலக்கேடான ஆட்சி. இந்த ஆட்சியினுடைய சாதனை என்னவென்று சொன்னால், பெண்கள் விருப்பப்பட்டால் இரவு நேரத்திலே பணிபுரியலாம். அதே போல விருப்பப்பட்டால் 12 மணி நேரம் முதலாளி தன்னுடைய நிர்வாகத்தை நடத்தி கொள்ளலாம். ஆமா, இல்லைன்னு சொல்ல, ஒவ்வொரு தொழிலாளியும் கூடுதலாக வேலை பார்த்தா அவருக்கான வருமானம் உயரும் அப்படின்றதுதான் இவங்க காட்டக்கூடிய வழிமுறை. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய வழிமுறை என்னன்னா, குறைந்த பட்ச தொகுப்பூதியம் ரூபாய் 26,000 வழங்க வேண்டிய அந்த சூழ்நிலையில இன்னைக்கு 26,000 வழங்க வேண்டிய சட்டம் அமுல் இருக்கும் பொழுது, ஆனா இன்னைக்கு 9,000 மட்டும்தான் இந்த நடவடிக்கையில இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி வாங்கக்கூடிய அடிப்படை ஊதியமாக இந்த குறைந்தபட்சம் உள்ள சொல்ல போனா இன்னும் நடைமுறையில பாத்தீங்கன்னா அந்த தூய்மை பணியாளர் பாத்தீங்கன்னா ஒரு 5,000. இது மாநில அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ எந்த அரசாங்கமோ, ஆனா 8 மணி நேரம் ஊதியம் அப்படின்னு சொல்லிட்டு ரூபாய் 5,000 வரையிலான குறைந்த அடிமட்ட தொழிலாளர்களை சுரண்டக்கூடிய ஒரு வேலை இந்த மத்திய ஆட்சியிலே நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப சட்டம் போட்டுட்டா மட்டும் இந்த ஃபேக்டரி எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிடுமா? நான் கேட்கிறேன். 51% தொழிலாளர் நல சங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் அந்த கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அப்படி இல்லைன்னா ஏற்றுக்கொள்ள கூடாது, ஏற்றுக்கொள்ள சட்டம் வழிவகுக்காது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அடக்குமுறை. 300 தொழிலாளிகள் இருந்தா மட்டும்தான் ஒரு ஃபேக்டரியை நடத்த முடியும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தொழிலாளிகள் அந்த கட்டத்தில் குறைந்தபட்ச எண்ணிக்கையில இருந்தா அந்த நிர்வாகம் உடனடியா மூடிட்டு போயிடலாம். அதே போல ஒப்பந்த பணியாளர்கள் 49 பேருக்கு மிகாமல் இருந்தா அந்த பணியும் வந்து மூடிட்டு போகலாம். அப்ப எல்லாமே வந்து முதலாளிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அவல நிலை. இப்ப 8வது ஊதிய ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வருது மத்திய அரசாங்கம். எல்லா வேதனையில இருக்காங்க. குறைந்தபட்சம் 100க்கு 9% தொழிலாளி கூட அந்த அடிப்படையில இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஆமா தோழர்களே, 18,000 வாங்கக்கூடிய தொழிலாளி ரூபாய் 41,000 சிடிசி வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனா இன்றைய தனியார் தொழில்களில் அது நடக்குமா? நீங்க சொல்றீங்க வரக்கூடிய வேலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட் கொடுக்கணும். இன்னைக்கு தேதியில இவர் வேலைக்கு சேர்ந்தாரு, இவ்வளவு தொகையை அவருக்கு இந்த நிர்வாகம் வழங்கணும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு காட்டணும்.
ஆனா எல்லாருடைய அந்த நிர்வாகமும் அப்படி வழங்கணுமா? சரி, வழங்கணும்னு சொன்னா இன்னைக்கு கட்டுமான தொழிலாளியோட நிலைமை என்ன? ஆட்டோ தொழிலாளியுடைய நிலைமை என்ன? இன்னும் ஒரு படி மேல போனா சமூக சேவை செய்யக்கூடிய அந்த தொழில் அமைப்புகள் எல்லாம் இந்த வகையில வராது. ஆமா, ஆசா ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், சேவை செய்யக்கூடிய அனைத்து ஊழியர்களும் இந்த நிலைமையில வரமாட்டாங்க. அப்போ அனைத்து அரசாங்க ஊழியர்களையும் அதே மாதிரி தூக்கி போட்டு ஏன் 10% மட்டும் நீ வந்து சம்பளத்தை உயர்த்திட்டு மிச்ச 90% வாட்டி வதைக்கிற அப்படிங்கிற கேள்வியை நம்ம அனைத்து சங்கத்தின் சார்பாகவும் கடந்த ஆண்டு கேட்டோம், இந்த ஆண்டு கேட்கிறோம், இனிமேல கேட்போம். இந்த குரல் ஓங்கிய குரலாக வலுப்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏஐ.